Guinness Book of World Records இந்த உலகத்திலேயே பயம் இல்லாத ஒரு மிருகத்தோட பேரை எழுதி வச்சிருக்காங்க. இந்த fearless animal in the world honey badger, அதாவது தேன்வளை கரடி. சர்வைவல் விஷயத்தில் ஒரு நொடி கிடைத்தாலும் யோசித்து எதிரிடமிருந்து தப்பி பிழைத்தவனை இந்த உலகம் பார்த்திருக்கிறது. பத்து நிமிடங்கள் கிடைத்தும் பயந்து நடுங்கி செத்தவனையும் இந்த உலகம் பார்த்திருக்கிறது. சர்வைவலில் எந்த உயிரினமாக இருந்தாலும் எதிர்த்து தாக்குவதுதான் சிறந்த தற்காப்பு. ஆனால் எல்லா உயிரினங்களும் எல்லா எதிரிகளையும் எதிர்த்து நிற்பதில்லை. சில உயிரினங்கள் தான் எதிர்த்து நிற்கும். அவை சர்வைவலில் நிலைத்து நிற்பதற்கு காரணமே எதிர்த்து நிற்பதுதான். சிங்கம், புலி, சிறுத்தை, செந்நாய், கரடி, ஓநாய், யானை என பல உயிரினங்கள் வாழ்கின்றன. பல விலங்குகளுக்கு அடுத்த வேளை உணவே இன்னொரு விலங்குதான். இங்கே சிங்கம் சைடிஷுக்காக ஓடும், மான் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடும். ஒன்றிடமிருந்து இன்னொன்று தப்பிக்க எவ்வளவோ முறைகளை இயற்கை எல்லா உயிரினங்களுக்கும் கொடுத்திருக்கிறது. அவற்றில் முக்கியமான ஓர் உயிரினம் இதுவரை கேள்விப்பட்ட உயிரினங்களைப் போல இல்லை. இது அவ்வளவாக தன்னுடைய வலையை விட்டு வெளியே வராது. வெளி உலகுக்கு அவ்வளவாக தெரியாத ஒரு உயிரினம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் விலங்குகளின் ஜோம்பி உயிரினம். இதற்கு இதுதான் உணவென்றும் கிடையாது. எதையும் சாப்பிடும், எதை வேண்டுமானாலும் சாப்பிடும். அதன் பேர்தான் தேன்வளை கரடி, அதாவது ஹனி பேட்ஜர். யாரை கண்டும் பயப்படாத, உயிரை பற்றி கவலைப்படாத ஒரு விலங்கு இந்த ஹனி பேட்ஜர். எதிரில் இருப்பது மானாக இருந்தாலும் சரி, சிங்கமாக இருந்தாலும் சரி, எதிர்த்து நிற்கும். அதன் இயல்பே எதிர்த்து நிற்பதுதான். பசித்தால் பக்கத்தில் இருப்பது நாகப்பாம்பாக இருந்தாலும் ஒரே கடியில் கடித்து கொன்று விட்டு தூங்கிவிடும். முப்பது நிமிடங்கள் கழித்து எழுந்து சாப்பிட்டு விட்டு மீண்டும் தன்னுடைய குகைக்குள் சென்றுவிடும். உலகின் மிக கொடிய விஷமுள்ள பாம்புகளான நாகப்பாம்பு, கருப்பு மாம்பா பாம்பு என எந்த பாம்பாக இருந்தாலும் இதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் தான். இந்த இரண்டு நிமிடத்தில் தப்பிக்க முடிந்தால் தப்பித்து விடலாம். இல்லை என்றால் ஹனி பேட்ஜருக்கு இது பிரேக்ஃபாஸ்டாகவோ டின்னராகவோ மாறிவிடும். எவ்வளவு விஷத்தை கக்கினாலும் இரண்டாவது நிமிடத்தின் இறுதியில் சரியாக பாம்பின் தலையை பிடித்து கடித்துவிடும்.
ஆராய்ச்சியாளர்கள் பலரும் எப்படி இது சாத்தியம் என இன்னமும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தேன்வளை கரடிக்கும் பாம்புக்குமான சண்டையில் பாம்பு கரடியை கொத்திவிடும். நான்கைந்து முறை கூட பாம்பு கரடியை கொத்தும். ஆனாலும் பாம்பின் விஷம் கரடியை எதுவும் செய்வதில்லை. அதன் தோல் தடிமனாக இருப்பதால் பாம்பின் விஷம் உடலுக்குள் செல்வதில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த ஹனி பேட்ஜர் தேன் என்றால் எத்தகைய சாகசத்தையும் இவ்வகை கரடிகள் நிகழ்த்திவிடும். மர உச்சியிலோ மலை உச்சியிலோ இருக்கின்ற தேன்கூடுகளை அடையாளம் கண்டு அவற்றை கரடிகள் காலி செய்து விடுகின்றன. தேன்கூடுகளை சேதப்படுத்தும் பொழுது கரடி தன்னுடைய காதுகளை மூடிக்கொள்ளுமாம். அதன் தோல் அடர்த்தி காரணமாக தேனீக்களால் கரடியை விரட்ட முடிவதில்லை. அதிக மோப்ப சக்தி கொண்ட தேன்வளை கரடிகள் எளிதாக எதையும் கண்டுபிடித்துவிடும். அதனாலேயே இவை தேன்வளை கரடிகள் என அழைக்கப்படுகின்றது. ஹனி கைட் என்ற பறவை இனம் ஒன்று உண்டு. தேன்கூடுகள் எங்கிருக்கின்றன என்று அடையாளம் காட்டுவதனாலேயே இந்த பறவைக்கு இந்த பெயர் வந்துள்ளது. விலங்குகள் வந்து தேன்கூடுகளை உடைத்து சாப்பிட்டு சென்ற பின் மீதம் இருக்கும் தேனையும் கூடுகளில் இருக்கும் சிறு புழு பூச்சிகளையும் உணவாக உட்கொள்வதற்காகவே இந்த பணியை அவை செய்வதாக நம்பப்படுகின்றது. இந்த பறவைகளின் நண்பனாக தேன்வளை கரடிகள் இருக்கின்றன. அறிவியல் பூர்வமாக இந்த செயல் நிரூபிக்கப்படவில்லை. ஆனாலும் பல இடங்களில் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கின்றது. எத்தனை பலம் பொருந்திய விலங்காக இருந்தாலும் எதிர்த்து நிற்கும் பண்பே இந்த ஹனி பேட்ஜரின் தனி சிறப்பு. சிங்கமாகவே இருந்தாலும் தனி ஒரு ஆளாக நின்று துரத்திவிடும் அளவுக்கு தில்லானது இந்த ஹனி பேட்ஜர். சிங்கங்கள் தேன்வளை கரடிகளை அவ்வளவாக வேட்டையாடுவதில்லை. சில நேரங்களில் சிங்கங்கள் தேன்வளை கரடிகளை பார்த்து விலகி சென்று விடுகின்றன. கரடியை வேட்டையாடுவதை விட அவற்றை உணவாக எடுத்துக்கொள்வதில் அதிக சிரமம் சிங்கங்களுக்கு ஏற்படுகிறது. இந்த ஹனி பேட்ஜருடைய தோல் மிகவும் அடர்த்தியாகவும் கடினமாகவும் இருப்பதால் அதன் உடலை கிழிப்பதில் சிங்கங்கள் சிக்கலை எதிர்கொள்கின்றன. ஏண்டா இவனை கொஞ்சோம் என்ற அளவுக்கு கரடிகள் சிங்கங்களுக்கு சோதனையை கொடுக்கின்றன. மரமேறுவதில் சிறுத்தைக்கு அடுத்த இடத்தில் இந்த ஹனி பேட்ஜர் இருக்கின்றது. வேட்டையாடிய விலங்குகளை சிறுத்தை மரத்தில் பாதுகாப்பாக வைத்திருக்கும். சிறுத்தை இல்லாத நேரத்தில் மரத்தில் இருக்கின்ற உணவை இந்த ஹனி பேட்ஜர்ஸ் உணவாக்கிக் கொள்கின்றன. மரத்தில் இருக்கும் சிறுத்தையின் குட்டிகளையும் தூக்கி சென்று விடுகின்றன.
தேன்வளை கரடிகள் மண்ணுக்குள் குகை தோண்டி அதற்குள் வாழ்கின்ற ஒரு உயிரினமாகும். ஆபிரிக்கா, தென்மேற்கு ஆசியா, இந்திய உபகண்டத்தை பிறப்பிடமாக கொண்ட கீரி வகையை சேர்ந்த சிற்றினமாகும். அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியது. இதன் இனப்பெருக்க காலம் ஆறு மாதங்கள் மட்டுமே. ஒரே நேரத்தில் இரண்டு குட்டிகளை ஈனும். தேன்வளை கரடியான இந்த ஹனி பேட்சஸ் குட்டிகள் சர்வைவல் பற்றி கற்றுக்கொள்ள தாயுடன் பயணிக்கின்றன. இந்த ஹனி பேட்சஸ் தங்களின் குட்டிகளை இரண்டு வருடங்கள் வரை உடனிருந்து வளர்க்கக்கூடியது. எப்படி எதிரிகளை எதிர்கொள்வது, அவற்றிடமிருந்து எப்படி தப்பிப்பது என சகலதையும் கற்றுக் கொடுத்த பிறகே குட்டிகளை தனியாக செல்ல விடும் இந்த ஹனி பேட்சஸ். வல்லவனுக்கு வல்லவன் இவ்வையகத்தில் உண்டெனில் அதன் பெயர் ஹனி பேட்சஸ்.